பரிசில் வழங்கி பொன்னாடை போட்டு மாலை அணிவித்து கௌரவிக்க இருக்கின்றோம். அந்த வகையிலே இந்த இசைப்பாளையை உருவாக்கி இருக்கக்கூடிய செல்லையா ஸ்ரீகாந்தன் அவர்கள் மாலை அணிவிக்க, அவரை தொடர்ந்து எங்களுடைய ஆலயத்துடைய தர்மகர்த்தா சபை தலைவர் திரு பத்மநாபன் அவர்கள் பொன்னாடை போக்க, இன்றைய நிகழ்வினுடைய முதன்மை விருந்தினர் எங்கள் அன்புக்குரிய பேராசிரியர் சண்முகலிங்கம் ஐயா அவர்கள் நினைவு பரிசினை அளவை மக்கள் சார்பிலே வழங்கி கௌரவிக்க இருக்கிறார். எனவே அன்போடு அந்த நிகழ்வுக்காக நாங்கள் செல்ல இருக்கின்றோம். இப்பொழுது அரங்கத்திலே எங்களுடைய இசைப்பேழையினுடைய தயாரிப்பாளர் திரு செல்லையா ஸ்ரீகாந்தன் அவர்கள் மலர் மாலை அணிவித்து தன்னுடைய வாழ்த்துக்களையும் அன்பையும் தெரிவித்துக் கொள்ள, தொடர்ந்து ஆலய தர்மகர்த்தா சபை தலைவர் பத்மநாதன் ஐயா அவர்கள் பொன்னாடை போட்டு கௌரவிக்க, எங்களுடைய பேராசிரியர் சண்முகலிங்கம் ஐயா அவர்கள் இங்கே இசையால் உலகாளும் இசைத்தமிழன் உன்னிமேனன், இசை கொண்டு புகழ் கொண்ட ஈழத்தாய் மண்ணில் எண்ணற்ற கலைஞர்களை தன்னகத்தே கொண்டு என் திசையும் புகழ் மேவும் அளவெட்டி மண்ணில் கும்பலாவளை ஐங்கரனின் இசை மாலை வெளியீட்டு விழாவில் கலந்து சிறப்பித்த வேளை இசைக்கரம் கொண்டு இறுகப்பற்றி அகமலர்ந்து அளவை மக்கள் வழங்கிய இந்த நினைவு பரிசலை இப்பொழுது பேராசிரியர் சண்முகலிங்கம் ஐயா அவர்கள் பாடகர் உன்னிமேனன் அவர்களிடம் சம்பிரதாயபூர்வமாக கையளித்து எங்களுடைய அன்பை பரிமாறுவார். தொடர்ந்து அவரோடு இணைந்து இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய இந்திய இசைக்கலைஞர்களை அன்போடு அரங்குக்கு அழைக்கின்றோம். இங்கே பாடகர் உன்னிமேனனுடன் இணைந்து இந்த அரங்கத்திலே இசை மழை பொழிவதற்காக காத்திருக்கின்ற இந்தியாவினுடைய இசைக்கலைஞர்கள் ஸ்ரீகுமாரன் மற்றும் அவருடைய சக இசைக்கலைஞரை அன்போடு அரங்குக்கு எங்களுடைய நினைவு பரிசலை பெற்றுக் கொள்வதற்காக அன்போடு அழைக்கின்றோம். வழங்கி தன்னுடைய அன்பை எங்கள் சார்பாக கொள்கின்றார். எங்களுடைய அளவெட்டிக்கு வருகை தந்ததற்கான அன்பு பரிசை நினைவு சின்னமாக நாங்கள் அவர்களுக்கு வழங்குகின்றோம். தொடர்ந்து இந்த இசைப்பேழையிலே ஒரு பாடலை யாத்திரிக்கக்கூடிய எங்களுடைய மதிப்புக்குரிய மூத்த ஆசிரியர் மு செல்லையா அவர்களை அன்போடு அரங்குக்கு அழைக்கின்றோம்.
இப்பேழையை யாத்திருக்கக்கூடிய பாடலை யாத்திருக்கக்கூடிய எங்களுடைய மதிப்புக்குரிய ஆசிரியர் மு செல்லையா அவர்களை பொன்னாடை போட்டி எங்களுடைய சண்முகலிங்கம் ஐயா அவர்கள் கௌரவிக்க, அவரோடு இணைந்து பாடகர் உன்னிமேனனும் இணைந்து கொள்ள, பாடகர் உன்னிமேனன் அவர்கள் எங்களுடைய ஆசிரியர் மு செல்லையா அவர்களை மாலை அணிவித்து தன்னுடைய அன்பை பகிர்ந்து கொள்வார். அடுத்த நிகழ்வாக இங்கே பிரதம விருந்தினராக வருகை தந்த எங்களுடைய மதிப்புக்குரிய பேராசிரியர் சண்முகலிங்கம் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய ஒரு நினைவு பரிசை வழங்க இருக்கின்றோம். அந்த பரிசனை இந்த இருவட்டினுடைய தயாரிப்பாளர் மதிப்புக்குரிய செல்லையா ஸ்ரீகாந்தன் அவர்கள் இப்பொழுது தன்னுடைய அன்போடு எங்களுடைய நினைவு பரிசினை பேராசிரியர் சண்முகலிங்கம் ஐயா அவர்களுக்கு இப்பொழுது வழங்க இருக்கிறார். அவர்களை அன்போடு அரங்கை கலைத்து அளவெட்டி மக்களுடைய அன்பு பரிசாக இந்த இருவட்டு விழாவில் கலந்து கொண்ட பேராசிரியர் சண்முகலிங்கம் ஐயா அவர்களுக்கு எங்களுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்துக் கொண்டு இப்பொழுது அங்களுடைய இசைப்பாலை உங்கள் மத்தியில் வந்து கொண்டிருக்கிறது. இந்த இசைப்பாலையினுடைய ஆக குறைந்த விலை இலங்கையில் இருநூறு ரூபாய். ஆனால் நீங்கள் அதற்கு மேல் எவ்வளவும் கொடுக்கலாம். கொடுத்து அந்த இசைப்பொலியை பெற்றுக் கொள்ளவும் அலுவலகத்திலும் விற்பனைக்காக காத்திருக்கிறது. இப்பொழுது நாங்கள் நிகழ்வினுடைய நிறைவுக்கு வந்திருக்கின்றோம். இப்பொழுது நிகழ்விலே நன்றியுரை வழங்குவதற்காக நாம் அன்பான திருவிழாவினுடைய உபயகாரமான மதிப்புக்குரிய மானிப்பாய் மக்கள் வங்கியினுடைய முகாமையாளர் கந்தசாமி அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
மனதில் இருத்தி தமிழர் பண்பாட்டில் நன்றி சொல்வது ஒரு முக்கியமான நிகழ்வு. ஆனால் நேரம் போதாது. இனி வரும் நிகழ்ச்சிகளை கண்டு களிக்கிறதுக்காக எல்லாரும் மிகவும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்க நாங்கள் குறுக்க நின்று கொண்ட சனம் எங்களை கல்லால் எறியும். இருந்தாலும் நன்றி சொல்லணும் என்ற ஒரு ஒரு கட்டம் இருக்கிறபடியால் கன நேரம் சொல்லாமல் ஓரளவா சொல்லி சில வார்த்தைகள் மட்டும் சொல்லி போட்டு நிப்பாட்டுறேன். பிரதம விருந்தினர் பேராக இங்கே வருகை தந்த பேராசிரியரின் சண்முகலிங்கம் அவர்களுக்கு முதல் கண் எமது நன்றியை தெரிவித்து, அடுத்து பிரதம பிரமஸ்ரீ எமது ஆசியுரை வழங்கிய பிரமஸ்ரீ விஸ்வேஸ்வர குருக்கள் ஐயா அவர்களுக்கும், அடுத்து வரவேற்பு உரை நிகழ்ச்சியை தொண்டர் சபை தலைவர் சேன சனந்தன் அவர்களுக்கும், வெளியீட்டுரை வெ- வெளி- வெளியீட்டுரை நிகழ்த்திய எமது அஹ், நீதிபதி ஐயா திருநாவுக்கரசு ஐயா அவர்களுக்கும் நன்றியை தெரிவித்து, அஹ், இசைப்புகளை வெளியிட்டு வைத்த தென்னிந்திய கலைஞர் உன்னிமேனன் அவர்களுக்கு முக்கியமாக எமது மனமார்ந்த நன்றியையும் தெரிவித்து, அவருடன் வந்த அஹ், தென்னிந்திய கலைஞர்கள் அவர்கள் எல்லாருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்து, அஹ், அஹ், அடுத்து விசேஷ அஹ், பிரதிகள் வாங்கிய எமது அஹ், மதிப்புக்குரிய அஹ், பிரமுகர்கள் அவர்களுக்கும் எமது நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அத்தனை அன்புள்ளங்களுக்கும் நன்றி பாராட்டி நீங்கள் அனைவரும் ஆவலோடு காத்திருக்கின்ற இந்த நிகழ்வினுடைய அடுத்த படத்துக்கு நாங்கள் பயணிக்க இருக்கின்றோம். எங்கள் மண்ணினுடைய புகழ்பெற்ற இசைக்குழுவினர் ஈழநல்லூர் ராகம்ஸ் இசைக்குழுவினுடைய பின்னணி இசையோடு தென்னிந்தியாவில் வருகை தந்திருக்கக்கூடிய ஸ்ரீகுமரன் இசைக்கலைஞரோடு இணைந்து இங்கே இந்த அரங்கத்தில் இசை வழங்க இசை வெள்ளமாய் பெருக்கெடுத்து பாய இருக்கின்றது பாடகர் உன்னிமேனன் அவர்களுடைய இசை அரங்கம் இங்கே அரங்கேற இருக்கின்றது. பாடகர் உன்னிமேனன் அவர்களை உங்களுக்கு நாங்கள் அறிமுகம் செய்து வைக்க வேண்டிய எந்த அவசியமும் கிடையாது. அவருக்கு பல்வேறு விதமான சிறப்புகள் இருக்கிறது. இன்றைக்கு இசை உலகத்திலே ஒஸ்கார் விருதினை பெற்று எங்களுடைய தமிழனை பெருமை பெறச் செய்து வைத்திருக்கக்கூடிய ஏ ஆர் ரகுமான் அறிமுகமான அதே திரைப்படத்திலே எங்களுடைய பாடகர் உன்னிமேனன் தன்னுடைய திரைப்பட பாடலோடாக அறிமுகமாகி இருந்தார். ரோஜா திரைப்படத்திலே ஏ ஆர் ரகுமான் அவர்களுடைய இசையிலே புது வெள்ளை மலை என்கின்ற பாடலோடு ஆரம்பித்த அவருடைய இசை பயணம் சாதாரண விஜய் என்ற பெயரோடு இருந்த அவரை உன்னிமேனனாக இசை உலகத்திலே உயர்த்தியது. பௌதிவியல் துறை பிசிக்ஸ் துறையினுடைய ஒரு பட்டதாரியான அவர் அரசாங்கத்திலே மிக உயர்ந்த பதவியை வகித்து அந்த பதவியை இடைநடுவிலே நிறுத்திக் கொண்டு இசைக்காக தன்னை முழுமையாக அர்ப்பணித்தார். இந்த நேரத்திலே Tamil, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஹிந்தி என பல்வேறுபட்ட மொழிகளிலும் ஐநூறுக்கும் மேற்பட்ட திரைப்பட பாடல்களையும் மூவாயிரத்துக்கு மேற்பட்ட பல பாடல்களையும் தந்திருக்கக்கூடிய அற்புதமான அந்த இசைக்கலைஞருடைய முதலாவது பாடல் பி ஏ சிதம்பரநாத் அவர்களுடைய அமுதும் தேனும் என்கின்ற திரைப்படத்திலே ஒலிப்பதிவு செய்யப்பட்டிருந்த பொழுதும் கால நெருக்கடி அந்த பாடல் இதுவரை வெளிவரவில்லை. ஆனால் திரைக்கு வந்த அவருடைய முதலாவது பாடல் தமிழிலே ரோஜா திரைப்படமாக இருந்தால் கூட அவருடைய மலையாளத்திலே வெளிவந்த பாடல் முதலாவது பாடலிலே எங்களுடைய இசைக்குயில் ஜானகி அவர்களுடன் சேர்ந்து தன்னுடைய முதலாவது பாடலை இந்த இசை உலகத்திற்கு அர்ப்பணித்திருந்தார். அது மட்டுமல்ல, இன்னொரு விதத்திலும் அவர் சிறப்பு பெற்றிருக்கின்றார்.